முதலாளி சுத்தமா தொடக்க சொன்னாரா இல்ல சுத்தி சுத்தி தொடக்க சொன்னாரா? எதுக்கு பிரச்சனை, ரெண்டையும் சேர்த்தே செய்திருவோமே.
தம்பி வணக்கம்.
பட்டு வேட்டி, சிலுக்கு ஜிப்பா, கையில வெத்தலை பெட்டி. சந்தேகமே இல்ல, சின்னம்மா எதிர்பார்க்கிற பாட்டு வாத்தியார் தான்.
பூவிலே சிறந்த பூ என்ன பூ?
கடுப்பு.
குப்பு யாரு இவரு?
இவரு நான் சொல்றேன், இவர் பாட்டு வாத்தியார்ப்பா. சீக்கிரம் உள்ள கூட்டு போ, இல்லாட்டி இங்கேயே பாட ஆரம்பிச்சிருவாரு.
நீங்களே நல்லா பாடுறீங்களே, நான் எதுக்கு?
தங்கம், என்ன சத்தம் இங்க?
பாப்பாவுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு பாட்டு வாத்தியார் வந்திருக்காரு.
பேப்பர்ல விளம்பரத்தை பார்த்தேன்.
என்ன சம்பளம் எதிர்பார்க்கறீங்க?
இவ்வளவு பெரிய மனுஷர், இவ்வளவு பெரிய வீடு, நீங்க என்ன குறைச்சா கொடுக்க போறேன்? மாசத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தாங்கோலேன்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ன, ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன்.
ஐயாயிரம்?
ஆனா என் பொண்ணுக்கு நல்லா பாட்டு சொல்லி.
பாட்டு வாத்தியார் காத்துட்டு இருக்காரு சுஜி, சீக்கிரமாமா.
எஸ்.
பாமகரிசை சரிகமப. வாங்க வாங்க, நான் தான் பாட்டு வாத்தியார் பூபாதம். இதுல சுச்சி யாரு? நீங்க தானே?
இல்ல, இவதான் சுஜி. என் பேர் சொர்ணா.
அவங்க அக்காவா?
இல்ல, அவங்களுக்கு தூரத்து சொந்தம்.
பக்கவாத்தியம்.
சுஜி, வாத்தியார் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
சங்கீதமா வாழம்மா. இவ்வளவு வசதி இருந்தும் என்ன கனிவு, என்ன பணிவு. எப்படி என் உடம்பெல்லாம் அப்படியே சிலுத்துட்டு போ. ஆரம்பிக்கலாமா? எதை செஞ்சாலும் முதல்ல விநாயகனை கும்பிட்ட பிறகுதான் செய்யணும். தலையில கொட்டிக்கப்பா. காம்போதி பாட சொன்ன ராகமாலையை பாடுறியம்மா, உன் தலையில கொட்டிக்கடா. இப்படி.
ம் ஓ
உனக்கு பாட தெரியுமோ? அப்ப எதுக்கு வாத்தியாரு?
இல்ல, அப்பாதான் சொன்னாரு மேல மேல கத்துக்கணும்னு.
அப்படியா? இசையில ஏழு சொரம் தான் இருக்கு.
ம்
அந்த ஏழு சொரத்துக்குள்ள சங்கீதமே அடங்கி இருக்கு. இப்ப பாரு.
ஓஹோ. ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
இது சொர இல்லம்மா, என் விரலுமா, என் விரலு. நான் சொரத்தோட பாடுறேன், என்னோட சேர்ந்து பாடுறியா?
ம் சா ரி கா மா.
நல்லா ஏறுறதா?
இப்பதான் ஏறிக்கிட்டு இருக்கு.
முதல்ல மனசுல ஏறணும். க க ம ம ப. அப்புறம் தலையில ஏறணும். க க ம ம ப.
தலையில தான் ஏற போகுது.
தலையில ஏறின உடனே நெத்தி அடி அடிக்கணும். ச ச ரி ரி க க ம ம ப ப த த நி நி ச ச.
நெத்தியடி அடிக்கணுமா?
ஐயா
இருங்க மாஸ்டர், இருங்க ஒரு நிமிஷம்.
ஏமா அடிக்கிற?
என்ன குப்பு, பாட்டு வாத்தியார் தலைதறிக்க ஓடுறார்?
அம்மா தனியா ஆவர்த்தனம் வாசிட்டாங்க போல இருக்கே, அதான் ஐயா ஆட்டோ பிடிக்க ஓடிக்கிட்டு இருக்காரு.
அப்பா எங்கப்பா அவரு?
என்னம்மா என்னாச்சு?
வாத்தியார் மண்டை மேல ஏறணும்னு பிடிக்க சொன்னார்ப்பா, அடிச்சே ஓடிட்டாரு.
அவர் எதை பிடிக்க சொன்னாரு, நீங்க எதை அடிச்சீங்க?
இல்லடா குப்பு, வாத்தியார் தலைமையில கரப்பாம்பூச்சி போச்சுடா, இப்படி அடிச்சேன் அதுக்குள்ள ஓடிட்டாரு. எப்போ வர்றாரு மறுபடியும்?
தையல் பிரிச்சப்புறம் வருவாரு.
அப்பா ஆபீஸ் போறீங்களாப்பா?
ஆமாமா.
நானும் வரப்பா.
வேணாமா, அங்க வந்தா நீ ஏதாவது ஏடா கூடமா பண்ணுவ.
இல்லப்பா, ஒண்ணும் பண்ண மாட்டேன்ப்பா, நல்ல பொண்ணா நடந்துக்கிறப்பா, ப்ராமிஸ்பா, காட் ப்ராமிஸ்பா.
சரி, அந்த கட்டைய தூக்கி போட்டுட்டு வா.
குப்பு catch.
Good morning sir. Good morning sir.
Good morning sir.
Good morning. யார் உங்க?
வணக்கம்மா. என் பொண்டாட்டி பசங்களை ஸ்கூல்ல விட்டு போகும்போது என்ன பார்க்க வந்தாங்க.
அன்னைக்கு தேட்டர்ல சிகப்பு கலர் புடவை கட்டிட்டு ஒரு ஆண்டி வந்தாங்கல்ல, அவங்க நல்லா இருந்தாங்களே, மாத்திட்டியா?
சிவப்பு புடவையில ஒருத்தியா?
ஐயய்ய, அப்படின்னா ப்ளூ கலர் புடவை கட்டி பீச்ல இவர் கூட இருந்து போலீஸ் அடி வாங்கிட்டு ஓடிச்சே, அது எந்த ஆண்டி?
ஏய், அது வேற ஆண்டிடா குப்பு. அவங்க மூக்கு சப்பையா இருந்ததுல, இவங்க மூக்கு நீளமா இருக்கு பாரு.
நீளமா தான் இருக்கேனா? அந்த ஆண்டி தான் புடிச்சிருக்கு.
உனக்கு பிடிக்கலன்னா அவருக்கு தான் பிடிச்சிருக்குங்கறாரு.
கேக்குதா? வீட்டுக்கு வா, பேசிக்கிறேன்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
அப்பா கிட்ட சொல்லி என் சம்பளத்தை ஏத்தி கொடுக்க சொல்லுங்கம்மா.
Attack. Don't move.
அம்மா அட்டாக்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, அசையவே கூடாது. அவங்களாவே எப்பவாவது வந்து ரிலீஸ்னு சொன்னாதான் அசையணும்.
Good morning Viswanath.
Good morning Murthy.
Good morning uncle.
Good morning.
Girija, தட்டெழுத்து அடிக்கிறாயா? அடி அடி. என்ன டைப் பண்ணிருக்க? ஐயோ விழுந்துருச்சே.
ஐயோ
அட்டாக்.
ஏன்பா நாங்க இன்டர்வியூக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிருக்கோம், கொஞ்சம் சொல்லுப்பா.
அந்த திருச்சிக்கு போன விஷயம் என்னாச்சு?
ஃபேக்டரி சைட்டுக்கான இடத்த போய் பார்த்தேன், பிரமாதமான லொகேஷன். ஞாயிற்றுக்கிழமை நீ ஒரு தடவை வந்து பார்த்துட்டு ஓகே சொல்லிட்ட, அக்ரிமெண்ட் போட்டுடலாம்.
ஓகே. என்னம்மா சொல்றான் அவன்?
இன்டர்வியூக்கு எல்லாரும் வெயிட்டிங் அப்பா.
அப்படியா?
இது என்ன?
ஆமா, எந்த போஸ்டுக்கு இன்டர்வியூ நடக்குது?
எனக்கு ஒரு பர்சனல் செக்ரட்டரி தேவைப்படுது, அதுக்கு தான் இந்த இன்டர்வியூ.
என்னையா சொல்ற?
ஏ குப்பு, இது என்ன? என்ன
என்னையா சொல்றான்?
நீங்க தானே இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க? குப்பு எல்லாரும் உள்ள அனுப்பு, நான் இன்டர்வியூ பண்றேன்.
போகும்போது அவசரமா தடுத்துக்கிட்டு. வணக்கம் மேடம்.
ம், thanks. என்ன பேரு?
சுவாமிநாதன்.
கேள்விகள்லாம் பயங்கரமா இருக்கும், பி கேர்ஃபுல்லா.
ஓகே.
மவுண்ட் ரோட்ல ஒரு கடை உள்ள ஒரு யானை ஓடி ஓடி வந்து உள்ள வந்துருச்சு. அந்த கடையில இருந்து என்ன வாங்கும்?
என்ன வாங்கும்?
ம், மூச்சு வாங்கும்.
ஐயோ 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 ஐயோ, கவனிக்க சொல்றியா?
என்னை வேலைக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க கம்பெனி தான் பெருமை.
உனக்கு கிரிக்கெட் தெரியுமா?
தெரியும்.
கேட்ச்.
சர்டிபிகேட்.
இரு இரு, நான் உனக்கு செஞ்சு தரேன்.
ப்ளீஸ் மேடம், சர்டிபிகேட் கொடுத்துருங்க.
இந்த பாரு சுரேஷ், நீ ரொம்ப அவசரப்படுற. இந்த ஆபீஸ்ல ஒர்க் பண்ணணும்னா கொஞ்சம் பொறுமை அவசியம்.
உங்க வேலையை வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
நான் இன்டர்வியூக்கு வந்திருக்கேன். Good bye.
ரைட்டான wrong number.
Good morning, I am Ram.
வணக்கம், உட்காருங்க. அட்டாக். ஏய், அட்டாக் என்ன தெரியுமா மேனனுக்கு? Release.
Thank you. I have finished my M B A.
ம்.
Previously I was working as an administrative officer in Parker and Company.
ம். சரி, இந்த ஆபீஸ்ல எப்படி இன்டர்வியூ பண்றாங்கன்னு தெரியுமா உனக்கு?
ஓ தெரியுமே, ரெண்டு பேரும் ஓடுனாங்க, பார்த்துட்டு தான் வந்தேன். எல்லாத்தையும் கை வச்சே கேட்கிறேன். உதாரணத்துக்கு இது பனியன், இது கை வச்ச பனியன், இது அப்துல்லா, இது ஷேக் அப்துல்லா, இது புடவை, இது வாயில் புடவை, இது பானு, இது சாய்ரா பானு.
இவர் அப்பாயின்மெண்ட் பண்ணியாச்சு. நான் அப்பாட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
என்ன சொல்றேன்னு புரியல, இருந்தாலும் thank you.
சரிடா. ஆ அப்பா.
வணக்கம் டாக்டர் அம்மா.
வணக்கம்.
வணக்கம்மா.
ம்.
வணக்கம்மா.
வணக்கம்.
எனக்கு இல்லம்மா, என் தம்பி உள்ள படுத்திருக்கான்.
ஓகே, உட்காருங்க. நல்லா மூச்சு எடுத்து விடுங்க.
டாக்டர்மா, கிட்ட இருக்கிறது தான் தெரியுது, தூரத்துல இருக்கிறது தெரியவே மாட்டேங்குது.
தூரத்துல இருக்கிறதையும் கிட்ட போய் பாருங்க, நல்லா தெரியும். என்ன அப்புறம்
டாக்டர், எங்க அப்பா நாய் கடிச்சிச்சு. கோவத்துல எங்க அப்பா நாய் திருப்பி கடிச்சிட்டாரு.
அப்பா பேர் என்ன?
கோவிந்தராஜ்.
இனிமே ஜிம்மின்னு கூப்பிடு. ஐ ஐ Jimmy, Jimmy good boy. Sit down, sit down.
எங்க அப்பா மூச்சு விட முடியாம தவிக்கிறாரு.
மூக்குள்ள டியூப சொல்லி வச்சிருந்தா எப்படி மூச்சு விட முடியும்?
ஐயோ,
ஏய், இனிமே இதுக்கு அது நின்னுடும்.
நான் போன முறை செக்அப் பண்றப்பவே சொன்னேன், நீ ஃபாரினுக்கு போய் சர்ஜரி பண்ணிக்கோன்னு. இப்ப ஃபர்தர் காம்ப்ளிகேஷன்ஸ் டெவலப் ஆயிருக்கு. ஏன் இன்னும் போகாம இருக்க?
எப்படி டாக்டர் போக முடியும்? நான் ஃபாரின்ல போய் படுத்துக்கிட்டேன், என் பொண்ணை யார் பாத்து?
அதுக்காக ட்ரீட்மெண்ட் தள்ளி போட்டுட்டே போக முடியுமா? நீ உடனடியா ஃபாரின் புறப்படுற. கூடி சீக்கிரமா ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நான் அழைச்சிட்டு வரேன்.
சார்,
Attack. Don't move. Okay? அப்படியே இருக்கணும், அப்படியே இருக்கணும், அப்படியே இருக்கணும், அசைய கூடாது. ஓகே?
அப்பா கிட்ட அர்ஜென்ட்டா ஒரு கையெழுத்து வாங்கிட்டு அப்புறமா நிக்கிறேனே.
அதெல்லாம் அப்புறம்.
ஆ
ரெண்டு நாளா எங்க போயிருந்தே காணோம்?
ஆ கொஞ்சம் வேலை இருந்துச்சுங்க.
முதல்ல குரங்கு மாதிரி சிரி.
இ
அசடு வழியாத மேன், குரங்கு மாதிரி. ஈ ரைட்.
இ
இங்கிலீஷ் படம் ட்ரையல்ஸ் தெரியுமா?
Master, take me kung fu. Sure, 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 sure. Yo. Um, um, ha, ha.
ஹே, ரொம்ப நல்லா பண்ற மேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. Then okay, டாங்கி மாதிரி கத்து பார்க்கலாம்.
மே.
ஆடு மாதிரி கத்துற மேன், டாங்கி மாதிரி கத்து.
சுஜி, யோராம், என்னையாச்சு? இப்ப சொல்ல போறியா இல்லையா? போதும்பா.
ப்ளீஸ்.
ஐயா அம்மா.
ஏய்யா, என் பொண்ணு அட்டாக் சொன்னாளா?
Yes sir.
வணக்கம் வணக்கம், வாங்க.
Professor Purushothaman, principal of arts college, அவர் மக.
hello ஹலோ,
அவங்க மிஸ்ஸஸ்.
வணக்கங்க.
வணக்கம்மா, உட்காருங்க. நான் காலேஜ் படிக்கிற நாள்ல இருந்து ப்ரொஃபசர்ஸ்னா ஒரு தனி மரியாதை எனக்கு. உட்காரு. அப்படி வா.
Hi uncle. Hi Ram. எப்போ ஒரே பிகு.
இவதான் என் பொண்ணு சுஜாதா.
சுஜின்னு கூப்பிடுவாங்க,
செல்லமா சுஜின்னு கூப்பிடுவேன். என்னுடைய அத்தனை சொத்துக்கும் ஒரே வாரிசு. தாய் இல்லாத பொண்ணு, அதான் கொஞ்சம் செல்லமா வளர்த்துட்டேன். தப்பா நினைச்சுக்காதீங்க.
தப்பா நினைச்சுக்காதீங்க. ஓகே, நான் ஒண்ணு சொன்னா சிரிக்காதீங்கப்பா. இங்க வழுக்க மண்டை போட்டி நடக்குதாப்பா. ஆனா ஒண்ணுப்பா, இதுல இந்த ஆள் தான் ஜெயிப்பாரு. அங்கிளே மிஞ்சிட்டாரு.
அப்படியெல்லாம் பேசக்கூடாதுமா.
பா, அந்த மாப்பிள்ளை பாருங்கப்பா, லூஸ் மாதிரி தலை சீவிட்டே இருக்கா.
லூசெல்லாம் சொல்லக்கூடாது. அவர் ஒரு ப்ரொஃபசர் பையன்.
ஏன்பா ப்ரொஃபசர் பையன் லூசா இருக்க மாட்டானாப்பா?
ப்ரொஃபசர்னா புத்திசாலியா இருப்பாரு. அப்போ ஒரு பையனும் புத்திசாலியா தானே இருக்கணும்.
அப்ப ஏன்பா நான் வந்து புத்திசாலியா பிறந்துட்டு நீங்க லூசா பிறந்துட்டீங்க? இப்ப நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், பதில் சொல்லுங்கப்பா.
வாயமோடு, என் வாயல்ல உன் வாய.
ஏன்
எடுத்துக்குங்க.
அம்மா, பெரியவங்களுக்கெல்லாம் காஃபி கொடுமா.
ம் குடுமா.
மாப்பிளைக்கு பெருசு வச்சிருக்கிறேன்.
ஓகே தங்கம். ஆ தெரிஞ்சிட்டுக்கு மாப்பிள. அது எனக்கு சரிப்பா.
எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வைக்குமா.
ஐ
சொன்னா நீ அவளை உள்ள கூட்டு போமா, நாங்க மத்த விஷயங்கள்லாம் பேசணும்.
சொன்னா எங்களை உள்ள கூட்டிட்டு போமா, நாங்க மற்ற விஷயங்கள்லாம் பேசணும்.
உட்காருமா.
இருங்கப்பா, என்ன பத்தி அவருக்கு தெரிய வேண்டாமா?
இத்தனை நேரம் உன்னை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
சரி, அவரை பத்தி எனக்கு தெரிய வேண்டாமா? வணக்கம்.
வணக்கம்
உன் பேர் என்ன?
ரமேஷ். உன் பேர் என்ன?
என் பேர் சுஜி. நீ என்ன படிக்கிற?
நானும் படிச்சு முடிச்சிட்டேன்.
உனக்கு பாட்டு பிடிக்குமா?
கட்டி மேல கட்டி மேல.
நான் சொன்னதுல ஞாபகம் இருக்குல்ல?
ஹை, ஞாபகம் இருக்கு.
இனிமே இந்த மாதிரி சேஷ்டெல்லாம் பண்ணக்கூடாது. இந்தா இதை எடுத்துட்டு போ. ஐயோ குடிக்க கூடாது, கையில வச்சுக்கோ. ம் வா, நல்லா இருக்கு, வா.
ஒரு நிமிஷம். ம் ஏய், நீ சொன்னதை மறந்துட்ட, இன்னொரு தடவை சொல்லு.
உன் விளையாட்டு புத்தி எல்லாம் வச்சுக்காம சீரியஸா இருக்கணும்.
ம்
உள்ள வெக்கப்பட்டுட்டே போய் இந்த பாலை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்.
ம் ம் அப்புறம்
அப்புறம் எல்லாம் அவர் பாத்துக்குவாரு.
ம் ம் நான் என்ன பரீட்சைக்கா போறேன்?
நீ வெக்கப்பட்டுட்டே போ. All the best.
ஆல் the best இருக்கா?
என்ன இதெல்லாம்?
வெக்கம்.
ஆஹா
இந்தாங்க பால் சாப்பிடுங்க. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
நானா?
சாரி, மறந்துட்டேன். நான் தான் காலில் விழணும்ல.
நீயும் சாப்பிடு.
ம் ம் எச்சி பண்ண சாப்பிட மாட்டேன்.
ஆமா, உனக்கு இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா?
சொன்னாதான் சொல்லி கொடுத்தா.
எல்லாமே சொல்லி கொடுத்தாளா?
ம்
பிரச்சனையே இல்ல.
அங்கதான் அங்கதான் நல்லா சரிங்க. ரொம்ப நேரமா அரிச்சிட்டு இருந்தது. ஐயோ,
சுத்தம்.
அங்கதான் அங்கேதான். Okay okay, thank you. நான் எப்பவுமே சீப்பு வச்சுதான் சொல்லுவேன்.
இனிமே தேவையில்லை.
ம்
அதான் சொல்லியதுக்கு நான் இருக்கனே.
எனக்கு தூக்கம் வருது, உனக்கு தூக்கம் வரலையா? வா படுத்துக்கோ.
இது முதல்ல சொல்லிருக்கூடாது.
ஏய் ஏய் அப்பா அப்பா, ஐயோ,
கத்தாத. ஐயோ, இந்த நேரத்துல ஏன் அப்பா கூப்பிடுற?
நீ அப்படி எல்லாம் பண்ண
ஐயோ, லைட் அணைச்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு சொன்னா சொல்லியா?
சொல்லலையே.
என்னதான் சொன்னா?
இது வரைக்கும் நீ விளையாட்டு பிள்ளையா இருந்துட்ட, இனிமே சீரியஸா இருக்கணும்னு சொன்னா. ஆனா சீரியஸா இருந்தா எனக்கு பிடிக்காது, விளையாடினா தான் பிடிக்கும். உனக்கு?
எனக்கும் விளையாண்டதான் பிடிக்கும்.
ஐயோ, சரி, அப்ப விளையாடலாமா?
ஓ, விளையாடலாமே.
என்ன விளையாடலாம்? ரைம்ஸ் வச்சு விளையாடலாமா?
ஆ, பாபா பிளாக்.
ஏ, அது ஓல்டுப்பா. நான் எல் வச்சு சொல்றேன், நீ பி வச்சு சொல்ற.
நான் எஸ் வச்சே சொல்றேன்.
ஓகே சொல்லு.
ஆ ஆ, என்ன நேரம்?
நான் சொல்றேன், நீ ஆடு. I will I will alert melalanki lalalat எப்பலலஸ்விர் எலலைவஸ் பலலா.
எம்மலலங்கி கலலேம கிளிலிஸ்மை சிலிலிக் சலலே குட் பலலைச்சு அலலாட் எல்லிலிட்டு கலலே பலலாச்சி.